ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைத்தளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சகஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 614வது நாமாவளியாக ஓம் போகீஸ்வராய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி சர்ப்பராஜனாயிருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. சர்ப்ப ராஜாவாக இருக்கார் அப்படின்னா போகின்னு அப்படின்னாலே பாம்பை குறிக்கும். அப்போ இந்த பாம்புக்கும் ஜீவனுக்கும் என்ன சம்பந்தம்? இறைவன் எல்லா உயிர்களிடத்திலும் இருக்கார். இந்த பாம்புகளுக்கு ராஜாவாக இருக்கார் அப்படின்னா அந்த பாம்பு எப்படி இருக்கும் அப்படின்னா அது மூச்சு இழுத்து விட்டுன்னு இருக்கு இல்லையா, அதால் தான் அது நவுறவே முடியும். அப்போ அது உட்கார்ந்த இடத்துலையே அந்த மூச்சு விட்டுன்னு அது மாதிரி இந்த ஜீவன் இந்த சரீரத்துலேயும் நம்ம பிராணசக்தியை நம்ம மூச்சை விட்டுன்ருக்கோம். அப்போ இந்த பிராணசக்தியை அடக்கும் பொழுது இந்த ஜீவனுக்குள்ளே சிவம் வெளிப்படும். அதனால தான் முருகப்பெருமான் எதிர்க்க பார்த்தோம் அப்படின்னா மயில் வாகனம் இருக்கும். ஆனால் மயில் மட்டும் இருக்காது, கீழே பார்த்தா ஒரு பாம்பு இருக்கும். அந்த பாம்பை மயில் காலால் அப்படியே அடக்கின்னு இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா மயில்ன்றது ஓம்காரம். அந்த ஓம்கார பிரணவத்தால் அந்த மூச்சை அடக்கும் பொழுது முருகனுடைய தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். அது இந்த பாம்புகளுக்கெல்லாம் தத்துவார்த்தமான ஒரு அர்த்தங்களை கொடுக்கக்கூடியது. அதனால தான் நாககிரின்னு சொல்லக்கூடிய திருச்செங்கோட்டில் திருப்புகழ் அழகாக சொல்லுவார், நாசிக்குட் பிராண வாயுவை ரேசித்தெட்டாத யோகிகள் நாடிற்று காணொணாதென நின்ற நாதா, நாகத்து சாகை போய் உயர் மேகத்தை சேர் சிராமலை நாதற்கு சுவாமியே சுரர் தம்பிரானே அப்படின்னு திருச்செங்கோடு திருப்புகழ் அழகாக வர்ணிப்பார். அப்படி அந்த மூச்சு காற்று சம்பந்தப்பட்டது தான் இந்த பாம்புனுடைய சக்தி. அதெல்லாம் பாம்புகளுக்கெல்லாம் தலைவனாக இருக்கார். அதாவது போகஹான்னா சுகம் அனுபவித்தல், உண்ணுதல், உபயோகப்படுத்துறது, தேவதா மூர்த்திகளுக்குரிய நைவேத்தியத்துக்கும் போகஹான்னு பேர். உடல், செல்வம், பாம்பனுடைய படம், இதுக்கெல்லாம் போகஹான்னு அர்த்தங்களை கொடுக்கும். அப்போ இதெல்லாம் உடைய ஒரு வஸ்து அது போகின்னுனா பாம்பு. அந்த பாம்புக்கு இதெல்லாமே இருக்க மாதிரி ஜீவனுக்கு சில சக்திகள் உண்டு. அந்த சக்திகளை பயன்படுத்தும் போது இறையருள் தரிசனம் கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் இந்த சம்பந்தமானது இருக்குது. அதனால்தான் பாம்பு வடிவமாக குண்டலினி சக்தி இருக்குது அப்படின்னு பெரியவா ரகசியமாக யோகக்கலையில் சொல்கிறது. அது பாம்பு தன்னுடைய வாலை அதுவாக கடிச்சுன்னு இருக்க மாதிரி மூலாதாரத்தில் இருக்கும். மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த பாம்பை மேல் எழுப்பும் பொழுது அது ஒவ்வொரு நிலையை கடந்து வந்து சகசிராரத்தில் ஜீவன் சிவனாகும். அதான் பாம்பாட்டி சித்தர் அப்படின்னா அவர் ஏதோ பாம்பாட்டுறதுன்னு இல்லை, இந்த குண்டலினி சக்தியை தான் பாம்புக்கு ஒரு உபமானமாக சொல்கிறது. அது மாதிரி இந்த இடத்துல இறைவன் சர்ப்பராஜனாக இருக்கார் அப்படின்னா அதனுடைய தத்துவம் என்னன்னா, அந்த காற்றின் மூலமாக நமக்கு எல்லா பாக்கியத்தையும் கொடுப்பவர். அந்த காற்றை அடக்கும் பொழுது நமக்கு அந்த யோகா அபியாசத்தின் மூலமாக இறையருள் சித்திக்கும், அந்த ஜீவன் சிவனாகும் தன்மை கிடைக்கும் அப்படின்ற நிறைய ரகசியங்கள். அப்போ அந்த பாம்புக்கு தலைவனாக இருப்பவராக இந்த நாமாவளி முருகனை வர்ணிக்கிறது. ஓம் போகீஸ்வராய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.